natrinai padal. குறிஞ்சி தழை தந்த நாடன் பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை தோழி தழையேற்றுக் கொண்டு நின்று தலைமகன் குறிப்பின் ஓடியது. பாடியவர் இல்லை. பாடப்பட்டவர் தலைமகன். சிலம்பின் மேய்ந்த சிறு கோட்டு செய்த அலங்கு குலை காந்தள் தீண்டி தாது கன்று தாய் மருளும் குன்ற நாடன் உடுக்கும் தழை தந்தனனே யாம் அது உடுப்பின் யாய் அஞ்சுதுமே கொடுப்பின் கேளுடை கேடு அஞ்சுதுமே ஆயிடை வாடலகொல்லோ தாமே அவன் மலை போருடை வருடியும் பாய சூருடை அடுக்கத்த கோயற்கு அருந்தழையே. மலையின் மேய்ந்த சிறிய கொம்பையுடைய செவ்விய பசு அசைகின்ற குலையையுடைய காந்தளைத் தீண்டி அக்காந்தன் மலரிலுள்ள தாதுக்கள் தன்மேல் உதிரப் பெற்றதனாலே நிறம் வேறுபாடுடைமை நோக்கி அதன் கன்று தன் தாயென் றறியாமல் மயங்காநிற்கும் மலைநாடன் உடுக்கும் தழை தந்தனன் அவை உடுத்திக் கொள்ளுந் தழையைக் கையுறையாகக் கொடுத்தனன் அவற்றை எம் நாட்டினர் உடாராதலின் யாம் உடுப்பின் யாய் அஞ்சுதும் யாங்கள் மட்டும் உடுத்திக் கொள்ளின் அன்னை கேட்டற்கு யாது விடை சொல்ல வல்லேமென்று அஞ்சா நிற்பேம் அத் தழையுடையை மீட்டும் தலைவன்பாற் கொடுத்துவிடின் அதனால் அவன்படும் ஆற்றாமைக்கு அஞ்சா நிற்பேம் ஆகிய அவற்றிடையே அவனது மலையிலுள்ள போரைச் செய்தலையுடைய வரையாடும் பாய்ந்து செல்லாத தெய்வம் இருக்கின்ற மலைப் பக்கத்தின்கண்ணே உள்ள கொய்தற்கரிய தழைதாம் வாடுதலுடைய ஆகலாமோ? Natrinai padal தலைவன் கொடுத்த தழையாடையை ஏற்க இயலா நிலையில் தலைவி தவிப்பதை சித்தரிக்கிறது. மலையில் மேய்ந்த பசுவின் நிறம் மாறியதால் கன்று தாயை அடையாளம் காணத் தயங்கும் மலைநாடன் அத்தழையாடையை தலைவிக்கு பரிசாக அளிக்கிறான். ஆனால் ஊரார் பழக்கமில்லாத ஆடையை தலைவி உடுத்தினால் தாய் சந்தேகப்படுவாள். அதை திருப்பிக் கொடுத்தால் தலைவன் வருத்தப்படுவான். தெய்வங்கள் வாழும் மலையில் கிடைக்கும் வரையாடுகள் கூட நெருங்க முடியாத அந்த அரிய தழையாடை வாடி விடுமோ என்று தலைவி கலங்குகிறாள். தலைவனின் அன்பையும் சமூகக் கட்டுப்பாடுகளையும் எண்ணி அவள் வேதனைப்படுகிறாள்.